காந்திய திருவிழா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு புதுக்கோட்டையில் காந்தி பேரவை சார்பாக பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு பல்வேறு போட்டிகளுக்கான இறுதி சுற்று போட்டி. எழுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பங்கேற்பு. ஆண்டுதோறும் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு புதுக்கோட்டையில் அகில இந்திய மகாத்மா காந்தி சமூக நல பேரவை சார்பாக பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு பேச்சு, பாட்டு, கட்டுரை, கவிதை, ஓவிய போட்டிகளை நடத்தி வருகிறது. இவ்வாண்டு மாணவர்களின் ஒற்றுமையை மேம்படுத்தும் விதமாக குழு நடனம் மற்றும் குழு நாட்டியம் போன்ற போட்டிகளும் நடைபெற்றது. இந்த ஆண்டு வரும் அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி பேரவை சார்பில் நடைபெறும் காந்திய திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை முன்னிட்டு பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கான பல்வேறு போட்டிகள் புதுக்கோட்டையில் ராணியார் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. பேச்சு, பாட்டு, கட்டுரை, கவிதை, ஓவிய போட்டி, குழு நடனம், குழு நாடகம் ஆகிய போட்டிகள் நடந்தன. இப்போட்டிகளில் புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர், சிவகங்கை மற்றும் கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். போட்டிகளை பேரவையின் தலைவர் முனைவர் வைரநாத் தினகரன் தொடங்கி வைத்தார். பேரவை மாவட்ட இளைஞர் மன்ற அமைப்பாளர் மாணிக்கம் வரவேற்றார். பேரவை நிர்வாகி நமச்சிவாயம் உறுதிமொழி ஏற்கச் செய்தார். ராணியார் மேல்நிலைப்பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் ரா ராஜமாணிக்கம் மாணவர்களை ஊக்குவித்து பாராட்டி பேசினார். மாவட்ட அமைப்பாளர் மத்தியாஸ் குயிலு முனிசாமி, சையத் இப்ராஹிம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். போட்டியின் நடுவர்களாக பேராசிரியர்கள் நாராயணன், மாரியப்பன், பாளையா, முருகபாரதி, செந்தில் முருகன், சரவணன், ரமேஷ், திருநாவுக்கரசு, சங்கமித்ரா, புலவர் ஜெயா, இசையாசிரியர்கள் சரவணன், சௌமியா, சண்முகநாதன், மனோ ஈஸ்வரன், மாணிக்க நந்தினி, லோகேஸ்வரன். கட்டுரை போட்டி நடுவர்களாக பேராசிரியர் விஜயலட்சுமி, பொறியாளர் சரவணன், மகாலட்சுமி, செல்வகுமார், கோவிந்தசாமி, ஓவியர் தனபாலகிருஷ்ணன், நாட்டிய ஆசிரியர்கள் கோ சங்கீதா, விக்னேஷ், ஐஸ்வர்யா, ஜீவானந்தம், விஜய் பிரபாகர், அக்கவி, குழுநாடகம் நடுவர்களாக டைரக்டர் சரவணன், பிரபு முகமது, புதுகை புதல்வன், சதாசிவம், ராஜேந்திரன் ஆகியோர் செயல்பட்டனர். காந்தி பேரவையின் இளைஞர் மன்ற உறுப்பினர்கள் மற்றும் பேரவை நிர்வாகிகள் விழாவினை ஒருங்கிணைத்தனர். நிகழ்ச்சியில் முத்துராமலிங்கம், காளிமுத்து, தினேஷ், அன்பு ஆகியோர் கலந்து கொண்டனர். நிறைவாக பேரவை தலைமை நிலைய ஆசிரியர் மோகனபிரியா நன்றி கூறினார்.
அண்ணல் காந்தி கண்ட கனவான வன்முறையற்ற, தீண்டாமையற்ற, மது மற்றும் போதை பொருட்களற்ற, சாதி சமய சண்டைகளற்ற.